வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி புதன்கிழமை. ஜஸ்ட்டு மொட்டை மாடிக்கு வந்தேன், இடம்லாம் க்ளீன் பண்ணலான்ட்டு. நேற்று மழை, முந்த நேற்று மழை. மழை பெஞ்சா என்ன ஆகும்னா, இந்த மரத்தில் இருக்கிற இலை கிளையெல்லாம் ஃபுல்லாக ஊந்து அந்த தண்ணி போட அடைச்சிக்கும். மேலே ஃபுல்லாக தண்ணி நிற்கும். நிற்கிறப்ப என்ன ஆகும், அப்படி தண்ணி அப்படியே ஊறி பில்டிங் வீக் ஆகும் சொல்லிட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். ஓரளவு க்ளீன் பண்ண தான், அதுவும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் பண்ணியாச்சு. இப்போ கீழே போனால் அடுத்து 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 வேலைகள் இருக்கும். ஓகேங்களா? ரைட். அப்புறம் எப்படி இருக்கு உங்கள் ஊரில் மழை? நேற்று வாணியம்பாடி இந்த பக்கம் நிறைய இடத்துல மழை பெய்யுது சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எறும்பு இருக்கு, பிள்ளையார் எறும்பு. நிறைய இடத்துல நல்ல மழை நேற்று. முந்தா நேற்று பயங்கர வெயில், நேற்று செம மழை. ஆனால் மழை நல்ல மழை, நல்லா தண்ணி ஊறுற மாதிரி தான் மழை பெஞ்சிச்சு. ஒரு வாட்டி பெஞ்சிட்டு போயிருந்துச்சுன்னா பிரச்சனை, கண்ட நோயெல்லாம் வரும், அம்மா படம் அது படம் இதுன்னு. அதெல்லாம் நல்லா ஊறிச்சு, நல்ல மழை. இப்போ காலை நேரம் சுரீன்னு வெயில் அடிக்குது. ஆமாம், ஓகே. அடுத்து இன்னும் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. போய் தம்பியெல்லாம் குளிப்பாட்டிட்டு கொஞ்சம் முடிச்சுட்டு வெளியே இந்த சின்ன சின்ன ஒர்க்கில் இருக்க முடிச்சுட்டு வரணும்னு போகிறேன் நான். அப்புறம் வந்து combo pack 1, combo pack 2, மிளகாத்தூள், குழம்புத்தூள் காலியானவங்க மறுபடியும் வாங்கிக்கிங்க. வாங்காதவங்க புதுசாக வாங்கி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கமெண்ட்ஸ் வந்துனே தான் இருக்குது. நிறைய பேர் வாய்ஸ் நோட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks, நல்லா இருக்குன்ட்டு. இப்போ காம்போ 2 சொல்லிட்டு இந்த மிளகா, ப்ளைன் மிளகா, ப்ளைன் தண்ணியெல்லாம் போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப thanks. இந்த வியாபாரத்தின் மூலமாக நம்மளும் கொஞ்சம் மரியாதை இருக்குது. நம்ம மேலே ஒரு ஆசை பாசம் வச்சு நிறைய பேர் அன்பாக பேசுகிறாங்க. நிறைய பேர் ஃபஸ்ட்டு நம்பர் யாருக்கும் கொடுத்ததில்லை. இப்போ வந்து நம்பர் இந்த மிளகாத்தூளில் ஒரு நம்பர் கொடுத்ததால நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. சூர்யா ரொம்ப பேர் கேட்குறாங்க, சூரியகிட்ட பேசுகிறேன்றாங்க. எல்லாருக்கிட்டையும் நம்பர் தந்துடுறது, சூரியன் பேச வைக்கிறது. ரொம்ப ரொம்ப thanks. அதாவது நாம் வந்து எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம், ஆனால் சில பேர் உதவி மறந்துடுவாங்க. அது யாருன்னு மூஞ்சி தெரிஞ்சவங்களுக்கு எவ்வளோ பேர் உதவி பண்ணியிருப்போம், ஆனால் உதவி மறந்துடுவாங்க. ஆனால் நீங்களாம் யாருன்னே தெரியாது. ஒரு சப்ஸ்கிரைப் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், என் தம்பி மேலே அவ்வளோ பாசமாகவும் ஆசையாகவும் இருந்திருக்கீங்க. என்ன கேட்குறீங்க, ஒய்ஃபை கேட்குறீங்க, மருமகளை கேட்குறீங்க, மாவீரன் மேவரிக்கை கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதான் சொல்கிறேன், சொந்தக்காரங்களாம் வேஸ்ட்டு, நம்ம பிரதர்ஸ் சிஸ்டர் தான் பெஸ்ட்டு. நேற்று அதான் சொல்லுங்கள், எவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க. எங்கள் சொந்தக்காரங்க வந்து எங்களுடைய ப்ராடக்ட்டு வாங்கினது கிடையாது, வாங்கிட்டு நல்லா இருக்குன்னு வார்த்தை சொன்னது கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லாருமே வாங்கியிருக்கீங்க, நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, ஏகப்பட்ட பேர் வாங்கி எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. அதுதான் தெரியுதுங்களா, நம்ம கொஞ்சம் வளர்ந்து வந்தால் சொந்தக்காரங்க பிடிக்காது. ஆமாவா இல்லையா? அது எப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருப்போம். ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி வச்சுங்களேன்.
ஒரு வீடு கிரகப்பிரவேசம், ஒரு வீடு கிரகப்பிரவேசம், நாலு டெக்கரேஷன் லைட்டெல்லாம் மாட்டி வாசலில் பெரிய வாழை மரம் வைக்கிறாங்க. சூப்பராக ஒரு வாழை மரம், கொலை தள்ளிய வாழை மரம், பெரிய வாழை மரம் வச்சு அழகாக வைக்கிறாங்க. அந்த கிரகப்பிரவேசம் வீட்டு நுழையிறப்பவே அந்த வாழை மரம் அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்கறது சூப்பராக அழகாக இருக்கும். உள்ளே வரவங்க அப்படியே மங்களகரமாக பார்த்துட்டு சூப்பராக வேறு லெவலில் இருக்குப்பா டெக்கரேஷன் சொல்லிட்டு உள்ளே வருவாங்க. சொந்தக்காரங்கெல்லாம் பேசுவாங்க. சில பேர் வாழை மரம் நல்லா இருக்குது எங்கே வாங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன்லாம் பண்ணி உள்ள கிரகப்பிரவேசம் அப்படி போயிட்டு போயிட்டு வாழை மரத்தெல்லாம் தொட்டு பார்ப்பாங்க. ஜஸ்ட் அப்படி பார்ப்பாங்க, அதில் காய் தொங்குறதெல்லாம் பார்ப்பாங்க, ஒரு ஆசையாக பேசுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த வீட்டுக்கு பின்னாடி குப்பையில் வந்து கட்டைங்க இருக்கும், சவுக்கு கட்டைங்க. அந்த சவுக்கு கட்டைங்க யாருன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு உதவிய சவுக்கு கட்டைங்க பின்னாடி குப்பையாண்ட கிடக்கும். அந்த தண்ணி கிண்ணி மண் சேறு கல் அதெல்லாம் கிடக்கும். அப்போது ஒரு சவுக்கு கட்டை இன்னொரு சவுக்கு கட்டை பற்றி கேட்டுச்சான், இந்த வீடு கட்டுறதுக்கு 100% நம்ம தான் ஹெல்ப் பண்ணோம், ஆனால் நம்மளை தூக்கி பின்னாடி போட்டாங்க, குப்பையில் போட்டாங்க. ஒன்றுமே பண்ணாமல் சும்மா ஸ்டைலாக ஆடம்பரமாக, அதாவது அழகாக ரொம்ப பலன் முன்னாடி நிற்கிற வாழை மரத்தை வச்சுட்டாங்க. வரவங்க வாழை மரத்தை பார்த்து பாராட்டுறாங்க தவிர வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு பின்னாடி கிடக்குறோம், செங்கல் சிமெண்ட்டு நம்ம மேலே ஆளுங்க நின்று வேலை செய்கிறாங்க, கட்டை கட்டியெல்லாம் அதெல்லாம் மறந்துட்டு இப்போ வந்து அவங்க தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே அப்படி சொல்லிட்டு ஒரு சவுக்கு கட்டை இன்னொரு சவுக்கு கட்டை பற்றி கேட்டுச்சான். அதுக்கு அந்த சவுக்கு கட்டை சொல்லிச்சான், கவலைப்படாதப்பா, நாம் வந்து இன்னொரு வீடு கட்டுறது ரெடி ஆகிடுவோம், ஆனால் இந்த வாழை மரம் இருக்க அதை வந்து துண்டு துண்டாக வெட்டுவாங்க, பாதி எடுத்துன்னு யூஸ் பண்ணுவாங்க, பாதி குப்பையில் போடுவாங்க, மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும், அதில் வாழ்நாள் கட் பண்ணி ஒரு வாரத்தில் காலி ஆகிடும். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்ம இருக்கிற வரைக்கும், நம்ம உடஞ்சி போகிற வரைக்கும் எல்லாருக்கும் உதவி பண்ணுவோம். இன்னொரு வீடு கட்டுறது ரெடி பண்ணுவோம். நம்ம மேலே ஆளுங்க நிற்பாங்க, சிமெண்ட் விழுவும், செங்கல் விழுவும், அவ்வளோதான் தாங்கி ஒரு வீடு கட்டுறது நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் இல்லையா, நாம் தான் கிரேட், நம்மளை நாம் தான் பாராட்டிக்கணும் அப்படி சொல்லிட்டு சவுக்கு கட்டை இன்னொரு கட்டையை பார்த்து சொல்லிச்சான். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம நிறைய பேர் பார்த்து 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 உதவி பண்ணியிருப்போம். நம்மளை உதவியெல்லாம் மறந்துட்டு புதுசாக அவங்க வரவங்கள தூக்கி வச்சு பேசுவாங்க. நம்ம எதிர்க்கே அவன் என்ன ப்ராடக்ட் பண்ணுறான், இங்கே பேர் சூப்பராக பண்ணுறான், ஆஹா வேறு லெவலில் இருக்குது அவங்களது. நம்மள்த பாராட்ட மாட்டாங்க, நம்ம எதிர்க்கு மற்றவங்கள பாராட்டுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது ஆமாவா இல்லையா? இந்த மாதிரி தான் லைஃப் எல்லாம் போயிட்டுருக்கு. நம்ம பிரதர் ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒரு 10,000 வாங்கியிருந்தார் இல்லையா, ஒரு 3 நாள் முன்னாடி அவர் ஸ்டேட்டஸ் பார்த்தேன் நான். மகாபலிபுரத்தில் அவங்க ஃபேமிலியோட டூர் போயிருக்கார். போட்டேன்னா வேணாம் சொல்ல டூர் போயிருக்காரு. நல்லா புது பைக் வாங்கியிருக்காரு. புது பைக்கில் போயிருக்காரு. அந்த வீடியோ அவர் கூட பார்ப்பார். அவர் பேர் சொல்ல விரும்பல, அவர் எங்கே இருக்காருன்னு சொல்ல விரும்பல. இன்னமும் நம்மளுக்கு தரல.
ஃபோன் பண்ணால் ஒரு ரிங் ஆகுது, ஆஃப் ஆகிடுது. மறுபடியும் ஒரு ரிங் ஆகுது, ஆஃப் ஆகுது. பிளாக் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சுக்கினேன். ஆனால் ஸ்டேட்டஸ் மட்டும் வருது. நல்லா இருந்தால் சரி. இல்லை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆச்சு ஒரு 11 12 மாதம், ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். மாதத்துக்கு ஒரு 500 தந்திருந்தா கூட இன்னும் அந்த கடன் முடிஞ்சிட்ருக்கும். நம்மக்கிட்ட அந்த காசு போச்சுன்னா அது வர்றது ரொம்ப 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 கஷ்டம். ஆக்சுவலாக நான் உண்மையாக சொல்கிறேன், நான் யாரும் காசு கொடுத்ததும் கிடையாது, வாங்கினதும் கிடையாது. ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் கொடுத்தேன் நான். என் ஒய்ஃபை வச்சு பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன் தாங்கண்ணான்ட்டு போச்சு. அப்போ தந்தேன் பாருங்கள், ஆச்சு ஒரு வருஷம் ஆச்சு. அது ஏன் தெரில, நிறைய பேர் கடன் வாங்கினவங்க அதை திருப்பி தர மாட்டேங்கிறாங்க. இதனால தான் உண்மையில கஷ்டப்படுறவங்கள கூட நம்ம காசு தரத்துக்கு யோசிப்போம் இல்லையா? நம்மளுக்கு தெரியும் இவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்க கஷ்டப்படலன்ட்டு. அந்த மாதிரி சமயத்தில் இப்போ பொண்ணு ஹாஸ்பிட்டல் இருக்குது தாங்கன்றப்போ தந்துடுறோம். ஆனால் நம்மளுக்கு திருப்பி வராது. நம்ம கஷ்டப்படுறப்ப யார் தருவா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஓகேங்களா? நான் என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன். எல்லா லைஃப்பும் நடந்திருக்கும். உங்கள்கிட்ட உதவியெல்லாம் வாங்கிடுவாங்க, உங்ககிட்ட ஆக வேண்டியதெல்லாம் பண்ணிவிடுவாங்க, கடைசியில் கருவேப்பிலை தூக்கி மழை தூக்கி போட்டுருவாங்க. அதான் லைஃப், என்ன பண்ணுறதுங்க. சரி கீழே போகலாம் வாங்க. இன்றைக்கி வெயில் சும்மா சுரீர்னு அடிக்குது காலையில். இன்னும் கொஞ்சம் பாரிஸ் எல்லாம் போக வேண்டியிருக்கு, போயிட்டு வரணும்ப்பா. சரியான வெயில். இந்த மொட்டை மாடி நம்மளது. மழை பெஞ்சிச்சுன்னா இந்த இந்த இப்போலாம் இதெல்லாம் பெருக்கணும். நான் ஓரளவுக்கு பெருக்கி மாப்பெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணேன். இலை தலை இந்த இடம் வந்து கருப்பாயிடுச்சு. இங்கே போய் இலையெல்லாம் மொத்தமாக அடைச்சிக்கும். இந்த இடத்துல அடைக்கிறப்போ தண்ணி வந்து வெளியே போகாமல் ஃபுல்லாக தங்கிடும். அதே மாதிரி இந்த இடத்துல ஃபுல்லாக தங்கிடும். தங்கிடுச்சுன்னா அவ்வளோதான், பில்டிங் தான் வீக் ஆகும். ஓகே, அங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் தண்ணி தேங்கிச்சுன்னா அந்த பக்கத்து வீடு பாருங்கள் இப்படி இருக்குது. இந்த மாதிரி தண்ணி தேங்கி தேங்கிச்சுன்னா ஓரத்தெல்லாம் பில்டிங் லீக் ஆகிடுது, நாஸ்தி ஆகிடும். அந்த அப்பப்போ க்ளீன் பண்ணி விட்டுறது. கீழே போகலாமா? தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும். இந்த ஸ்டேர் கேஸ் இருக்கு இல்லையா, இதில் தான் என் ஒய்ஃப் ஒட்டு இறங்குறப்போ கால் இப்படி, இந்த கால் இப்படி ஆயிடுச்சு. அப்போ வந்து இந்த லெக்மெண்ட் ஏறினாங்க, அப்போ கட்டாச்சு. ஆச்சு 3 வருஷம் 4 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகிடுச்சு லெக் டியர் ஆகி. இன்னும் அவங்கள சரியாகல. அந்த கால் ஜவ்வு இதாகிடுச்சு. அதுலேருந்து அவங்கள கால் மடக்கி உட்கார முடியாது. அவங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டம். எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் கிங்ஷன் போனால் சேரில் சாப்பாடு போட்டால் உட்காந்து சாப்பிடுவாங்க. சில பேர் கோயிலெல்லாம் தரையில் உட்காந்து சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்க சாப்பிட மாட்டாங்க. தரையில் சமணாங்க போட்டு உட்கார முடியாது. இந்த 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 இங்கே இறங்குறப்ப தான் கால் ஸ்லிப் ஆச்சு. இன்னும் அது சரியாகல எங்கள் ஒய்ஃபுக்கு. லெக்மெண்ட் டியர், சதை சவ்வு கிழிதல்னுவாங்க இல்லையா. சரி ஓகே, என்ன பண்ணுறதுங்க, லைஃப்பில் எது நடக்கணுமோ அதை நடந்தாகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.